மற்ற கலாச்சாரங்கள் மற்ற விஷயங்களின் மீது ஈடுபாடுகளை அதிகப்படுத்துவார். அது சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். சரியா இருந்ததுன்னா மிக சிறப்பு, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள். ஆக அந்நிய கலாச்சாரங்கள், அந்நிய பழக்க வழக்கங்கள் இவற்றின் மீது நாட்டத்தை அதிகப்படுத்துகின்ற அல்லது தூண்டுகின்ற காலம் இந்த காலம். அதே போல் உயர்கல்வின்னு வரும்போது ஆகச்சிறந்த உயர்கல்வி, அதுவும் சொந்த மண்ணை விட்டு வெளியில போய் படிக்கிறது, வெளிநாடு வெளிமாநிலங்களில் தங்கி படிக்கிறது, இது மாதிரியான சில வாய்ப்புகளை ராகு பகவான் அமைத்து கொடுப்பார். ஏற்கனவே வெளியில படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வியில நல்ல ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுப்பார். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்ததா இந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அப்படியே பிரச்சனையை கிண்டுவார், கலார்வார், சரிங்களா? பிரச்சனையை உருவாக்கி உங்களுக்கான பங்கை பிரச்சனைகளுக்கு பிறகாக பெற்றுக் கொடுப்பார். சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கணும். அதே போல் நீங்க மிதுன ராசிக்காரர்களாக இருந்து உங்களுடைய தாயார் ஏதேனும் கடந்த ஒரு ஒன்று ஒன்றரை வருஷமா நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இந்த காலகட்டம் தாயாரினுடைய தேக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரின் உடல்நிலையில ரொம்ப கவனம் வச்சுக்கிடுங்க, இது ஒரு முக்கியமான அமைப்பு. அதே போல் இந்த உயர்கல்வி பயில்கின்ற நண்பர்களுக்கு, சொந்த ஊர்ல பயில்ற நண்பர்களுக்கு, வெளியில பய் பயில்றவங்களுக்கு பெருசா பிரச்சனை இல்லை. சொந்த ஊர்ல பயிற்சி எடுக்கிறவங்க படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க இந்த சோம்பல் தன்மை அல்லது இந்த பார்த்துக்கலாம் எக்ஸாம் டைம்ல படிச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஓவர் கான்ஃபிடென்ட்டாக அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு ராகு கொடுத்துருவார். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் நாளன்று ராகு பகவான் பெயர இருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவது தாங்க இந்த ராகு கேதுக்கள். அதில் இப்போ நம்ம குறிப்பாக முழுக்க முழுக்க ராகுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ராகு மிக பலவான். நவ கிரகங்களில் சனியை காட்டிலும் பலமிக்க ஒரு கிரகம்னா அது ராகு பகவான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, ராகுவை போய் கெடுப்பார் இல்லை அப்படின்னு. தூக்குனார்னா உச்சம்தான், டாப். இறக்குனார்னா அகல பாதாளம். அந்த மாதிரியான ஒரு கிரகம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். இந்த ராகு பகவான் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி தற்பொழுது இருக்கின்ற மீன ராசியிலிருந்து நகர்வு பெற்று, ஏன்னா இவர் பின்னோக்கி நகருகிற கிரகம்ங்க, சரிங்களா? அப்போ கும்ப ராசிக்குள்ளாக அவர் நுழைய இருக்கின்றார். எப்பவுமே இந்த ராகு பகவான் தான் கர்மாவோடு தொடர்பு கொண்ட ஒரு மிக முக்கியமான கிரகம். ஏன்னா நம்ம கர்ம காரகம்னு ச சனியை சொல்றோம்ங்க, ஆனா கர்மா அதிகமா உருவாக்குகிற கிரகம் இவர் தான். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு கும்ப ராசியில் அமருகின்ற இந்த ராகு பகவான் உங்களுக்கு என்ன விஷயங்கள்ல நன்மையை தருவார், என்ன விஷயங்கள்ல கொஞ்சம் தடுமாற்றங்களை தருவார், அவர் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த இடத்தில் அமருகின்ற பொழுது எந்த இடங்கள்ல உங்களுடைய மன எண்ணங்களை அதிகமாக தூண்டி கர்மாவில சிக்க விடுவார், அங்க நீங்க என்ன பண்ணக்கூடாது, அதுதான் இப்ப பார்க்க இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, ஆகச்சிறந்த அறிவாளிகள், ஆகச்சிறந்த பொறுமையாளர்கள், ஆகச்சிறந்த சுட்டித்தனமும் நீங்கள் தான். அப்பேற்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள்ளாக தற்பொழுது ராகு பகவான் பெயர்ச்சி பெற்று வருகிறார். ஒன்பதாம் இடம்ங்கிறது ராகுவுக்கு அப்படி ஒன்றும் சிறந்த இடமும் கிடையாது, எதிர்மறையான இடமும் கிடையாது. It is a neutral place மிதுனத்துக்கு ஒன்பதாம் இடம்ங்கிறது. சரிங்களா? சரி, இந்த ஒரு நடுநிலையான இடத்தில் அமர்கின்ற அந்த ராகு பகவான் சில இடங்கள்ல நன்மைகளை தருவார். அந்த சில இடங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, ஒன்பதாம் இடத்துக்கு எப்பெல்லாம் ராகு வர்றாரு நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க இயல்பா ஒரு பழக்க வழக்கங்கள்ல இருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னுடைய சிறு வயது காலகட்டத்தில் ஒரு இதான் சரியானது, இந்த குல சம்பிரதாயங்கள்லாம் சரியானது அப்படின்னு ஒரு பழக்க வழக்கத்தில் இருந்தேன். என்னுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் ராகு வரும்போது அந்த பழக்க வழக்கங்களை பிரேக் பண்ணுற எண்ணம் வந்துருச்சு. அந்த மாதிரிங்க உங்கள் குடும்ப வழக்கங்கள், உங்கள் குல ஆச்சாரங்கள், இந்த மாதிரியான இயல்பு பழக்க வழக்கங்களை தாண்டி வெளிநோக்கு சிந்தனையை இந்த ராகு கொடுப்பார் மிதுன ராசி நேயர்களுக்கு. மற்ற கலாச்சாரங்கள், மற்ற விஷயங்களின் மீது ஈடுபாடுகளை அதிகப்படுத்துவார். அது சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். சரியா இருந்ததுன்னா மிக சிறப்பு, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள். ஆக அந்நிய கலாச்சாரங்கள், அந்நிய பழக்க வழக்கங்கள் இவற்றின் மீது நாட்டத்தை அதிகப்படுத்துகின்ற அல்லது தூண்டுகின்ற காலம் இந்த காலம். அதே போல் உயர்கல்வின்னு வரும்போது ஆகச்சிறந்த உயர்கல்வி, அதுவும் சொந்த மண்ணை விட்டு வெளியில போய் படிக்கிறது, வெளிநாடு வெளிமாநிலங்களில் தங்கி படிக்கிறது, இது மாதிரியான சில வாய்ப்புகளை ராகு பகவான் அமைத்து கொடுப்பார். ஏற்கனவே வெளியில படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வியில நல்ல ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுப்பார். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்ததா இந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அப்படியே பிரச்சனையை கிண்டுவார், கலார்வார், சரிங்களா? பிரச்சனையை உருவாக்கி உங்களுக்கான பங்கை பிரச்சனைகளுக்கு பிறகாக பெற்றுக் கொடுப்பார். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். உத்தியோகத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒன்று டிரான்ஸ்ஃபர் சிலர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இல்லை ஒரு சிலர் வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் மாற்றம் அல்லது உத்தியோகத்தையே இடமாற்றம் செய்வது அப்படி செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத பார்த்துவிடணும். அதே போல் வேற என்னவற்றுக்கு இது சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, ஒன்பதாம் இடத்துல எப்பெல்லாம் ராகு வராரோ, நீண்ட நாளா ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க அல்லது நீண்ட நாளா ஏதேனும் ஒரு மருத்துவ முறையை பின்பற்றிட்டீங்க அப்படின்னா அந்த மருத்துவ முறையிலிருந்து கொஞ்சம் மாற்றம் பெற்று வேறு மருத்துவ முறையில போய் ஆரோக்கியத்தை கொஞ்சம் ரெக்கவர் பண்ணிடுவார். அந்த மாதிரி. ஆக இந்த காலகட்டம் மருத்துவம் பார்ப்பதற்கு நல்ல காலம்.
அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அதே போல் நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்து உங்களுடைய தாயார் ஏதேனும் கடந்த ஒரு ஒன்று ஒன்றரை வருஷமாக நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இந்த காலகட்டம் தாயாரினுடைய தேக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எப்படிங்க? மிதுன ராசிக்காரங்களுக்கு இல்லை, மிதுன ராசிக்காரர்களினுடைய தாயாருக்கு தேக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் காலகட்டம். ஆனால் தகப்பனார் இருக்கிறார்னா தகப்பனாரை தொந்தரவு செய்யும். மிதுனராசி நேயர்களினுடைய அம்மாக்களை உயர்த்தி தகப்பனாரை தட்டுவார் ராகு. அப்ப இந்த காலகட்டம் தகப்பனார் வழியில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக நகரணும், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரின் உடல்நிலையில ரொம்ப கவனம் வச்சுக்கிடுங்க, இது ஒரு முக்கியமான அமைப்பு. அதே போல் இந்த உயர்கல்வி பயில்கின்ற நண்பர்களுக்கு, சொந்த ஊரில் பயில்ற நண்பர்களுக்கு, வெளியில் பய் பயில்றவங்களுக்கு பெருசாக பிரச்சனை இல்லை, சொந்த ஊரில் பயிற்சி எடுக்கிறவங்க படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க இந்த சோம்பல் தன்மை அல்லது இந்த பார்த்துக்கலாம் எக்ஸாம் டைமில் படிச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஓவர் கான்ஃபிடென்ட்டாக அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு ராகு கொடுத்துருவார். இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு எப்பெல்லாம் வராரோ உயர்கல்வியில் இந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டால பர்சன்டேஜ் குறையும். நான் படிச்சிருவேன், நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி. ஆக அந்த தவறினை அன்பர்கள் செய்து விடல் கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பு, அதில் ஒன்றும் மாற்றம் சொல்வதற்கு இல்லை. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். அதே போல் உங்களுடைய பெயர் வெளியே தெரியக்கூடிய அளவுக்கு நீங்கள் வளர்வீங்க. அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆக அனைத்து மிதுன ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.